அனைவருக்கும் வணக்கம். இன்று தெருநாய்கள் பிரச்சனை India முழுவதும் பெரும் பிரச்சனையாக ஆகியிருக்கிறது. உச்சநீதிமன்றமே டெல்லியில் இருக்கும் எல்லா தெருநாய்களையும் பிடித்து காப்பகத்தில் அடைக்கும்படி உத்தரவு போட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன், தெருநாய்களால் உச்சநீதிமன்ற நீதிபதிக்கோ அல்லது அவரது உறவினர்களுக்கோ தீவிரமான தொல்லை ஏதாவது நேர்ந்திருக்க வேண்டும். அதனால்தான் இப்படி ஒரு உத்தரவு உச்ச நீதிமன்ற நீதிபதியிடம் இருந்து வந்திருக்கிறது. இத்தனை காலங்கள் சாமானியர்களுக்கு தெருநாய்களால் தொல்லை நேரும்போதோ தெருநாய் கடிபட்டு செத்த பொழுதோ எவனுக்கும் காது கேட்கவில்லை. ஆனால் இப்போது உத்தரவு போட்டவுடன் நாய் ஆர்வலர்கள் வரிந்து கட்டி கொண்டு இந்த உத்தரவுக்கு எதிராக கிளம்பிவிட்டார்கள். ஆனால் இவர்கள் யாரும் உண்மையில் தெருநாய்களுக்காக வரவில்லை. எதற்கும் எதிர்ப்பு தெரிவிக்க வேண்டும் என்ற எண்ணத்திலேயே இருப்பவர்கள் மற்றும் லட்சங்கள் கொடுத்து இறக்குமதி செய்யப்பட்ட நாய் போன்ற மிருகத்தை வீட்டில் செல்லமாக துட்டு கொழுத்து போய் வளர்ப்பவர்கள். சிலர் வீட்டு பாதுகாப்புக்காக வேட்டை நாய்களை வளர்க்கிறார்கள். அவர்கள் தெருநாய்களுக்காக வரமாட்டார்கள். தெருநாய்களுக்காக வக்காலத்து வாங்கி கொண்டு வருபவர்களை வீதியில் இரவு பதினோரு மணிக்கு தனியே நடக்க விட வேண்டும். அப்போது தெருநாய்களின் உண்மை குணமும் அதற்கு ஆதரவு தெரிவித்ததும் பெரும் தவறு என்பதும் அவர்களுக்கு தெரியும், புரியும். தெருநாய்களால் தினமும் இரவு பத்து மணிக்கு மேல் வேலை முடித்து வீட்டிற்கு நடந்தும் சைக்கிளிலும் பைக்கிலும் வருபவர்கள் படும் அல்லல் உயிர் போய் உயிர் வரும். நானும் அனுபவப்பட்டிருக்கிறேன். ஒற்றை நாயாக இருந்தாலே நம்மை தைரியமாக விரட்டும். அதிலும் தெருநாய்கள் கூட்டமாக சேர்ந்து விட்டால் நம் கதி அதோ கதிதான். காரில் போய் காரில் வருபவர்களுக்கு தெருநாய்களின் குணம் புரியாது. நம் நாடு போல வெளிநாடுகளில் தெருநாய்களை கூட்டம் கூட்டமாக பார்க்க முடியாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக வேண்டுமானால் இருக்கும். நம் ஊரில் குழந்தைகள் தனியாக தெருவில் நடந்து சென்றாலோ விளையாடி கொண்டிருந்தாலோ கடிக்க பாய்கும் தெருநாய்களைத்தான் பார்க்கிறோம். இப்போது நீதிமன்றம் ஒரு கருத்து சொல்லியிருக்கிறது. அதாவது வெளிநாடுகளில் தெருநாய்களை எப்படி கட்டுப்படுத்துகிறார்கள் என்று தெரிந்து கொண்டு அதுபோல செய்யலாம் என்று. இதற்கெல்லாம் அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்காது. அது நடப்பது நடக்கட்டும் என்றுதான் விட்டுவிடும். கடிபட்டு சாகிறவர்கள் செத்து கொண்டுதான் இருப்பார்கள். நீதிமன்றம் இதை அப்படியே விட்டுவிடும். எத்தனை காலங்களாக நடந்து கொண்டிருக்கிறது. வீதிகளில் திரியும் மாடுகளால் எத்தனை பேர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். அதற்கெல்லாம் அரசாங்கம் என்ன நடவடிக்கையை அடுத்தது? அதே போலத்தான் தெருநாய்கள் விஷயத்திலும் நடக்கும். ஒன்று செய்யலாம். தெருநாய்களுக்கு ஆதரவாக பெரும் குரல் கொடுப்பவர்கள் யாரெல்லாம் என்பதை ஒவ்வொரு தெருவுக்கும் அடையாளம் தெரிந்து கொண்டு அவர்கள் வீட்டில் சாயங்காலம் ஏழு மணிக்கு அத்தனை தெருநாய்களையும் அடைத்து வைத்துவிட்டு மறுநாள் காலை ஏழு மணிக்கு திறந்து விட சொல்லலாம். கொஞ்ச நாள் பழகிவிட்டால் அந்த நாய்களே தானாக ஏழு மணிக்கு வீட்டிற்குள் வந்துவிட்டு மறுநாள் காலை ஏழு மணிக்கு அதுவே வெளியே போய்விடும். அப்படித்தானே மாடுகளை நம்ம ஊரில் வளர்க்கிறார்கள். அவுத்து விட்டவுடன் அது வாட்டுக்கு ஊரெல்லாம் கண்டதையும் மேய்ந்து விட்டு இரவு தனியாகவே சரியாக வந்து சேர்ந்து விடுகிறது. இப்படி ஒரு திட்டத்தை சொன்னால் தெருநாய்களுக்கு ஆதரவு குரல் கொடுத்தவர்கள் அத்தனை பேர்களும் இருந்த இடம் தெரியாமல் ஓடிவிடுவார்கள். இதுதான் நிதர்சனம். இது தெருநாய்களுக்கு போதாத காலம்.